முதல்ல யூடியூபர்ஸ்ன்னு இவங்களை சொல்கிறதே பெரிய அசிங்கம். இந்த கும்பல் ஃபுல்லாக டிக்டாக்ல இருந்த கும்பல். டிக்டாக் பேன் பண்ண பிறகு சில பேர் யூடியூப்லேயும் சில பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் மாறி குடி வந்துட்டாங்க. மக்கள் பார்வை சித்ரா அப்படின்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுது. இந்த மாதிரி திவ்யா கள்ளச்சி, இந்த கார்த்தி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிறுவர்களை வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தி வீடியோ எடுத்து அதை வந்து பண்ணுறாங்க. இந்த மக்கள் பார்வை சித்ரா யாரு அப்படின்னு தோணுன பிறகுதான் அது இவங்களை காட்டில் அது ஒரு பெரிய ஃப்ராடாக இருக்குது. அவங்களுக்கு பெரிய பெரிய அரசியல் தொடர்பு இருக்குது, பெரிய பெரிய சினிமா தொடர்பு இருக்குது, நிறைய போலீஸ் தொடர்பு இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் சர்ச் பண்ணி அவங்க அக்கௌண்ட்டை பார்த்தா வெளிநாட்டிலேருந்து நிறைய பணம் வருதுன்னு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை ரவுடி பேபி சூர்யா வந்து மக்கள் பார்வை சித்ரா மேலே வைக்கிறாங்க. அடைமொழியெல்லாம் பழமாக இருக்குது. ரவுடி பேபி சூர்யா, மக்கள் பார்வை சித்ரா, திவ்யா கள்ளச்சி. அவன் ஏன் படிச்சு வாங்குறதுக்கு பட்டம் வாங்குறதுக்கு இவங்க பரிதாபப்படுறாங்க. இவங்க என்னடான்னா இந்த கார்த்தியும் இந்த கல் திவ்யா கள்ளச்சி அண்ட் மக்கள் பார்வை சித்ரா அந்த மூணு பேரும் கைது பண்ணிட்டாங்க. தோண்ட தோண்ட பல விஷயங்கள் வந்திருக்கு. இந்த கள்ள திவ்யா கள்ளச்சி அண்டு கார்த்தி இவங்க ரெண்டு பேரையும் குழந்தைகளை இன்வால்வ் பண்ணதுனால தான் போக்சோ ஆக்டில் கைது பண்ணியிருக்கிறாங்க. பள்ளி நடத்தக்கூடியவர்கள் யாரை கூப்பிடணும்? ஒரு இன்ஸ்டா பிரபலத்தை நீங்கள் ஒரு கல்லூரியில் கூட்டு போனீங்கன்னா கூட்டம் சேரும். அதனால் என்ன பயன்? பெருசாக ப்ரொமோட் ஆகும்னு நினைக்கிறாங்க. இது தப்பான ப்ரொமோஷன் இல்லை. ஏகப்பட்ட கண்டென்ட் மாட்டிருக்கு, ஏகப்பட்ட நெட்வொர்க் மாட்டிருக்கு, இவர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே வேலை செஞ்சிருக்கு. இது
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல யூடியூபர்ஸ் பல பேர் மேல வந்து கேஸ் போட்டு இப்போ கைது செய்யவும் பட்டிருக்காங்க. இவங்க வந்து குழந்தைகளை வந்து பாலியல் ரீதியா வந்து வன்கொடுமையில ஈடுபடுத்துனாங்க அப்படின்ற மாதிரியான சில குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
முதல்ல யூடியூபர்ஸ்ன்னு இவங்களை சொல்கிறதே பெரிய அசிங்கம். இந்த கும்பல் ஃபுல்லாக டிக்டாக்ல இருந்த கும்பல். டிக்டாக் பேன் பண்ண பிறகு சில பேர் யூடியூப்லேயும் சில பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் குடி வந்துட்டாங்க, மாறி குடி வந்துட்டாங்க. டிக்டாக் தான் இவங்களுடைய தாய் வீடு. டிக்டாக்ல தான் இந்த திவ்யா கள்ளச்சி, அப்புறம் சிக்கா, சூர்யா, trichysadhana, இந்த ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டு அடிக்கடி இவங்க மேலே வழக்கு போடுறாங்க, அடிக்கடி உள்ளே போகிறாங்க, திருப்பி வர்றாங்க. ஆனால் தொடர்ந்து அதை அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வியூஸ் வர்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு அசிங்கமான அருவருப்பான வீடியோக்கள்லாம் போட்டு அதில் வைரல் ஆகி கண்டென்ட் கொடுத்து அந்த மாதிரி வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண் உண்மையாகவே யூடியூபராக இருக்கக்கூடியவர்கள் நல்ல க நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகளை கொண்டு போய் சேர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அதில் சில இந்த மாதிரியான ஆட்களும் இருப்பாங்க. அதில் ஒரு நபர் தான் திவ்யா கள்ளச்சி. கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தன் தன்னை விட்டுட்டு போயிட்டார். கார்த்தி எங்கே இருக்கடா அப்படின்னு அதை பற்றி ஒரு வீடியோ போட்டு அதால் பிரபலியமாகப்பட்டவர் தான் அந்த திவ்யா கள்ளச்சி. அவர் வந்து அந்த வார்த்தையே ஒரு தப்பான வார்த்தை, கண்டாரவழி கார்த்தி, நான் வந்து இங்கேருந்து ரா ராமர் கோயில் திறப்புலாக்கு நான் நடந்து போகிறேன், பாத யாத்திரை போகிறேன், டூ வீலரில் போகிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கண்டென்ட்டை கொடுக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் தான் மக்கள் பார்வை சித்ரா அப்படின்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுது. அவங்க உடனே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாங்க. இந்த மாதிரி திவ்யா கள்ளச்சி, இந்த கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிறுவர்களை வந்து பாலியல் ரீதியாக பயன்படுத்தி வீடியோ எடுத்து அதை வந்து பண்ணுறாங்க. என் நான் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டில் இருந்த ரெண்டரை லட்ச ரூபாயை அவங்க வந்து ஹேக் பண்ணி எடுத்துட்டாங்க.
என்னுடைய வருமானத்தை அவங்க எடுத்துட்டாங்க.
வருமானத்தை எடுத்துட்டாங்க. நான் அதை கேட்க நான் போனப்போ உள்ளே பார்த்தா இந்த மாதிரி ரெண்டு மூணு குழந்தைங்க என்னை பார்த்து என்கிட்ட கழு அது அழுதாங்க, கதறினாங்க. உடனே நீங்கள் அவங்க கைது பண்ண போங்க அப்படின்னு இவங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு சொல்கிறாங்க. நான் வந்து சமூக சேவை பண்ணக்கூடிய ஒரு நபர், மக்கள் பார்வைன்னு மக்கள் பார்வைன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கிறேன், ட்ரஸ்ட் வச்சுருக்கிறேன் அப்படின்னோடனே போலீஸ் தரப்பு வந்து போய் divyakallachi மற்ற கார்த்தி இதெல்லாம் ட்ரை அரெஸ்ட் பண்ணி வர்றப்ப தான் இந்த சித்து மக்கள் பார்வை சித்ரா யார் அப்படின்னு தோணின பிறகு தான் அது இவங்களை காட்டில் அது ஒரு பெரிய ஃப்ராடாக இருக்குது.
சோஷியல் ஆக்டிவிஸ்ட். ம்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ராடாக இருக்குது. கோயம்புத்தூரை சேர்ந்த இந்த முதல்ல இந்த சித்ரா யாருன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நபர். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மேட்ரிமோனியலில் இந்த கல்யாண மன்னன் பண்ணுவாங்க. சமீபத்தில் கூட ஒரு அம்மா அஞ்சு அஞ்சு கல்யாணம் பண்ணுச்சு, இவருக்கு முன்னாடி அவர், அவருக்கு முன்னாடி எனக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு வீடியோ போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அந்த மாதிரி ஸ்ருதி அப்படின்னு தன்னை வந்து ஒரு நடிகையாகவும் இந்த சித்ரா அவருடைய மகளாகவும் தன்னோட கேவிஎஸ் அப்படின்னு ஒரு வெப்சைட்டில் வரன் பார்க்குறதாக பதிவு பண்ணி நான் நகை நடிகையாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அதில் பாலமுருகன் ஒரு நபர், ஜெர்மனில் இருக்கிற நபர், சேலம் எடப்பாடியை சேர்ந்தவர், அவர் கூட தான் அவங்களுக்கு திருமணம் பண்ணுறதாக பேசி அவங்கள்ட்ட வந்து பல ரூபாய்களை க இது பண்ண மாதிரி இந்த மாதிரி நிறையா வழக்குகள் பண்ணி அவங்க மேலே வழக்கு போட்டு பல மாதங்கள் சிறையிலிருந்து வெளியில் வந்தவங்க தான் இந்த மக்கள் பார்வை சித்ரா. இந்த மக்கள் பார்வை சித்ராவுக்கும் இந்த நடிகை ஸ்ருதிங்கிறதுக்குமே ரெண்டு பேருக்குள்ள அதில் ஒரு கான்ட்ரவர்சி, மகன்றாங்க, வளர்ப்பு மகன்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா திருமண மோசடிகள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அதனால் வழக்கு உள்ள நபர் தான். இப்போ அவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க, மக்கள் பார்வை சித்ராவையும் கைது பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த நடந்த சம்பவம். பொதுவாக இதை இந்த விஷயத்தை நம்ம வந்து இந்த மாதிரி கல்ச்சரைகள்லாம் பேச வேணாம்னு தான் நினச்சா.
ம்.
ஆனால் என்னென்னா இன்றைக்கி இன்ஸ்டாகிராமை பயன்படுத்தக்கூடிய இளம் பெண்கள், சின்ன சிறுவர்கள் வந்து நிறையா இருக்காங்க. இந்த பதினாறு வயசுக்குள்ளே இருக்கிற, பதினேழு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் பயன்படுத்துது. இவர்களுடைய குறிக்கோளே வந்து இன்ஸ்டா தான். இன்ஸ்டாவை குறி வைத்து தான் அந்த சிறுவர்களை, சில இளம் பெண்களை வந்து குறி வைத்து தான் இந்த வேலையை செய்கிறாங்க. அவர்கள்ட்ட பணம் பறிக்கக்கூடிய வேலைகள். சமீப காலம் இன்ஸ்டா காதலனை தேடி ஓடி வந்த பெண், இன்ஸ்டா காதலனை காதலியை தேடி ஓடிப்போன பையன் அப்படிங்கிற செய்திகள்லாம் சமீப காலமாக வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இவருடைய குறி வந்து இளம் பிள்ளைகளை டார்கெட் பண்ணி தான் பண்ணுறாங்க. அது நம்ம இந்த ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் போடுறோம். இந்த நிறையா இந்த மாதிரியான வேலைகள் நடக்குது.
ம்.
உங்களுடைய குழந்தைகள் இன்ஸ்டா இந்த மாதிரியான சோசியல் மீடியாஸ் யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் அவர் நீங்களும் கொஞ்சம் கண்காணிங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஆட்கள் உலாவிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயந்தான் இருக்குது.
ம்.
இதில் தொடர்ந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. சிக்கா, சூர்யா, திருச்சி சாதனா, ஆபாசமான வீடியோ போடுறது, ஆபாசமான ட்ரெஸ் போடுறது, ஆபாசமாக ஆட்டம் போடுறது, எனக்கு வந்து நீங்கள் பணம் அனுப்புங்க, எனக்கு அவர் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு, அவர் எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், இந்த சித்ரா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நிறைய யூடியூபர்ஸ், அதுவும் பரிச்சயமான அவங்கள தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து உதயா சுமதி அப்படின்றவங்களையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடல, இவங்க வந்து பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கமிஷனர் ஆபீஸ்ல போய் அவங்களும் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அப்படி வந்து இவங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்றதே வந்து உதயா சுமதி அவங்களுடைய இதுல இருந்தா பார்க்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உதயா சுமதி வந்து யானை வந்து உதயாவும் உதயாங்கிற ஒரு நபர் ஒரு தம்பியும் இந்த சுமதியும் காதலித்து திருமணம் பண்ணாங்க.
ம்.
அவர் இறந்து போனார். அந்த உதயாங்கிற நபர் இறந்தார். அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அதை வச்சு இவங்க வீடியோ போட்டு சில ஏதாவது ஈவெண்ட் ஈவெண்ட்டு போயிட்டு அவங்க லைஃப்பை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. திருச்சி சாதனா, சிக்கா சூர்யா, இன்றைக்கி ரவுடி பேபி சூர்யா, எல்லாரையும் எல்லார் மேலேயும் பொதுவாக சொல்லியிருக்காங்க. அதில் உதயா சுமதி தான் வந்து இன்றைக்கி போய் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஆதாரத்தையும் என்கிட்ட காட்ட சொல்லுங்கள், ஆதாரம் கொடுக்கல நான் மேல் மேற்கொண்டு நான் இந்த வழக்குகளை கொண்டு போய் சேர்ப்பேன், அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுப்பேன்றாங்க. ரவுடி பேபி சூர்யான்றவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்கள விசாரிக்கணும் தீர, அவங்களுக்கு பெரிய பெரிய அரசியல் தொடர்பு இருக்குது, பெரிய பெரிய சினிமா தொடர்பு இருக்குது, நிறைய போலீஸ் தொடர்பு இருக்குது, அவங்களை நீங்கள் சர்ச் பண்ணி அவங்க அக்கௌண்ட்டை பார்த்தா வெளிநாட்டிலேருந்து நிறைய பணம் வருதுன்னு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை ரவுடி பேபி சூர்யா வந்து மக்கள் பார்வை சித்ரா மேலே வைக்கிறாங்க. பேரில் அடைமொழியெல்லாம் பழமாக இருக்குது. ரவுடி பேபி சூர்யா, மக்கள் பார்வை சித்ரா அப்படின்ற அடி அடைமொழி, க divyakallachi. அவன் ஏன் படித்து வாங்குறதுக்கு பட்டம் வாங்குறதுக்கு இவங்க பரிதாபப்படுறாங்க. இவங்க என்னடான்னா ஒரு வீடியோவை போட்டு அடைமொழியோட செஞ்சுன்னா இந்த எல்லா கலச்சிலையும் இன்னைக்கு தூக்கியிருக்காங்க. இப்போ போலீஸ் தரப்பு வந்து எல்லாத்தையும் இல்லை இல்லை எல்லாத்தையும் இப்போ கைது பண்ணப்பட்டது இந்த கார்த்தியும் இந்த கல் divyakallachi அண்ட் மக்கள் பார்வை சித்ரா, அந்த மூணு பேரும் கைது பண்ணிட்டாங்க.
எல்லாருமே கைது செஞ்சுட்டாங்க அப்படிதானே சார்?
மூணு பேருக்குமே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட வீடியோஸ் கைப்பற்றிருக்கதா சொல்கிறாங்க. தோண்ட தோண்ட பல விஷயங்கள் வந்திருக்கு. இதில் பெரிய அளவில் பண பணம் மட்டும் இல்லை, பாலியல் ரீதியான சீண்டல்கள், நிறைய வேலைகள் இந்த கும்பல் பண்ணியிருக்கு. ஒரு பெரிய ஒரு
சார், ஆன்லைன் ப்ராஸ்டிடியூஷன் வந்து இவங்க பண்றாங்க, அதனாலதான் வந்து நிறைய பேர் வந்து இவங்க கிட்ட வந்து சிக்கினதே அந்த அந்த வழியில தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த
இல்லை இல்லை அது எப்படின்னா ஒரு அது வந்து ஒரு ஜஸ்ட் நே நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒருத்தர் ஆபாசமாக வீடியோ போடுறான்னா உடனே கீழே போய் கமெண்ட் போடுவான், இல்லாட்டி இன்பாக்ஸில் போகத்தான் செய்வான்.
ம்
அது யாராக இருந்தாலும் அந்த ஒரு கை ஆட்டோமேட்டிக்காக போயிடும் உள்ள.
ம்
அப்படிங்கும்போது அவர்களை வழியில் வழிக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த வேலையை பண்ணிருக்காங்க. ஏற்கனவே திருச்சி சாதனாவும் முன்னொரு பெண்ணும் பேசின ஒரு வீடியோ, இலக்கியான்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணும் பேசின ஒரு ஆடியோ வந்து கிளிக் பண்ணி அங்கே போயிரு இங்கே போயிரு, அது அவ்வளோ ரேட் வாங்கி தரேன் இவ்வளோ ரேட் வாங்கி தரேன்ற மாதிரியான பேசின விஷயங்கள்லாம் இருந்துச்சு.
ம்
இப்போ அந்த ரவுடி பேபி சூர்யா வந்து இந்த மக்கள் பார்வை சித்ரா மேல என்ன சொல்கிறாங்க, என்னையவே வந்து தவறான வழிக்கு போகிறதுக்கு கூப்பிட்டாங்க, நீ ஏன் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்டு இருக்க, நான் சொல்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்க, உனக்கு நீ வந்து இது ராஜா ராணி மாதிரி இருக்கலாம், அவ்வளோ பணம் வாங்கி தரேன் இவ்வளோ பணம் வாங்கி தரேன், இது எல்லாமே ஒரே கும்பல் தான். இந்த கும்பல் எல்லாமே ஒரு காலத்தில் நான் ஒரு காலத்தில் அப்படி இருந்தேன், இப்போ நான் திருந்திட்டேன், நான் இப்போ வந்து குழந்தையில வச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி இந்த சூர்யா, இது ரவுடி பேபி சூர்யாங்கிறவங்க சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து அந்த உதயா சுமதி தான் நான் வந்து லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டோம், கணவன் இறந்துட்டார், நான் இந்த குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், என் மேலேயும் ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுன்னு அவங்க கம்ப்ளைண்ட்டே போயிருக்காங்க. மற்ற யாரும் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ம் ம்
இந்த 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 சம்பவங்கள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்டாக உள்ள ஆள் மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து தன்னை வந்து ஒரு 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 சமூக சேவையை காமிக்க போய் தானும் மாட்டி தான் கூட இருக்கவங்களையும் மாட்டி விட்டது தான் இந்த பிரச்சனை.
ம் ம்
இதை நம்ம வந்து ரொம்ப குழந்தைகளாக இருக்கட்டும், இளைஞர்கள் இளைஞியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஸ்கேம் பார்ட்டிகள்கிட்ட மாட்டுறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி வீடியோ எடுத்து என்ன சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் வீடியோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வந்து இவங்க வந்து வச்சு வெளியில் சோசியல் மீடியாவில் போடுறாங்க, அதில் இவங்களுக்கு பணம் வருது. சில பேர் வீடியோ காமிச்சு மிரட்டுறாங்க, மிரட்டி அவங்கள்ட்ட சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்டே பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா குற்றச்சாட்டுகள், நிறைய பணம் மற்றும் பல விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே வேலை பார்த்துருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க, அந்த குரூப்பில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்துட்டு போலீஸ் தரப்பில் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் விசாரணையில் இருக்குது. விசாரணை முடிவில் தான் தெரியும் இந்த கும்பல் யார் யார், எங்கெங்கே தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரியும்.
சார், அதே மாதிரி சிறுவர்கள் வந்து பாலியல் வன்கொடுமை வந்து செய்யறாங்க, அந்த இதுதான் வந்து மெயினா வந்து அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட். அப்படி குழந்தைகள் வந்து இவங்க கிட்ட இருந்து கெஞ்சுற அளவுக்கு அந்த குழந்தைகள்லாம் இருந்தாங்களா? அது உண்மையா? அது எப்படி சார்?
இல்லை, குழந்தைகளை வந்து இப்போ போக்சோ ஆக்ட்லாம் கைது பண்ணியிருக்காங்க. இந்த கள்ள திவ்யா கள்ளச்சி அண்டு கார்த்தி, இந்த சித்ரா சித்ராவை என்ன ஆக்ட் பண்ணாங்க என்னன்னு தெரியல.
ம்.
இவங்க ரெண்டு பேரையும் போக்சோவில் பண்ணியிருக்காங்க.
அப்ப குழந்தைகள் வந்து இதுல இன்வால்வ்.
குழந்தைகளை இன்வால்வ் பண்ணதுனால தான் போக்சோ ஆக்டில் கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்கிறதுனால இந்த சிறுவர்களை ஏதாவது ஆசை வார்த்தை காட்டி உங்களை பிரபலியமாக்குறோம், செலிப்ரிட்டி ஆக்குறோம், நான் இந்த ஒரு செலிப்ரிட்டியை பார்க்குறதே வந்து அவங்களுக்குலாம் வருது இல்லையா, அவங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அந்த மாதிரி வேலையிலே இவங்க வந்து அதை பயன்படுத்திக்கிறாங்க.
ம், ம், ம். ம். ம்.
அரெஸ்ட் பண்ணுறப்பே அந்த திவ்யா என்ன சொல்லுது, நான் வந்து ஒரு செலிப்ரிட்டி, என்னை வந்து வேணும்னே திட்டமிட்டே இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுது. அப்படிங்கும் போது இதெல்லாமே வந்து அந்த அவங்களுடைய அந்த ஃபேமை, அந்த சோசியல் மீடியா ஃபேமை வந்து அவங்க பயன் தப்பாக பயன்படுத்தி அந்த சிறுவர்களையும் சிறு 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 பெண்களையும் வந்து தன் பக்கம் இழுத்து தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி அதை ஒரு கமர்ஷியல் ஆக்கியிருக்கிறாங்க.
ம், ம்.
அதுதான் மாட்டினது. ஏகப்பட்ட வீடியோக்கள் கைது பண்ணிருக்காங்க. போக்சோல கைது பண்ணியிருக்காங்கன்னா ஆதாரம் இல்லாமல் எவிடன்ஸ் இல்லாமல் எப்படி பண்ணியிருப்பாங்க?
ம்.
அப்படிங்கும் போது இவங்க பெரிய ஒரு நெட்வொர்க்காகவே இந்த வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க.
சார், இப்போ இவங்க வந்து யூடியூப்லயோ இல்ல இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல டிக்டாக்லயோ வளர்ந்தாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களும் தான். ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து ஒருத்தங்களுக்கு ஃபேம் கிடைக்குது அப்படின்னா அது எளிதாக கிடைக்கல, மக்கள் சப்போர்ட் இல்லாம வந்திருக்காது. சோ அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மக்கள் சப்போர்ட்னா உங்களுக்கு இப்போ அதை வந்து சில சபலமான நபர்கள் போய் மாற்றுறது தான்.
ம்.
மனிதனே பலகீனமானவன் தான். மனிதன் வந்து ரொம்ப ரொம்ப பலகீனமானவன் தான். எவனுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே கிடையாது.
ம்.
அப்படிங்கும்போது அந்த பலகீனத்தை இவங்க பயன்படுத்திட்டாங்க. தனிமையில் தான் உட்காந்து பெரும்பாலும் ஃபோனை பார்க்குறாங்க. தனிமையில் உட்காந்து ஃபோன் பார்க்குறப்ப இந்த மாதிரி காட்சியில் வரப்ப அவங்க கொஞ்சம் நிப்பாட்டி பார்ப்பாங்க. தொடர்ந்து இப்போ என்ன பண்ணுறது, ஒரு வீடியோ நம்ம பார்த்துட்டோம்னா அவர்கள் சேர்ந்த வீடியோ நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குமா. சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டியும் அது வந்து அவனுங்களே ரெக்கமெண்ட் பண்ணிட்டே இருப்பானுங்க, வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ தொடர்ந்து பார்க்குறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, அப்புறம் கொஞ்சம் கழிச்சு கமெண்ட் போடுறாங்க, அப்புறம் இன்பாக்ஸில் மெசேஜ் போடுறாங்க, அப்புறம் வந்து நம்பர் வாங்குறாங்க, இப்படி போயிடுது. அப்போ மனிதனே சபலப்பட்டவன் தான்.
ம்.
அந்த சபலத்தை அவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க.
ஓகே சார், இந்த ஒரு இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா இவங்க இன்ஸ்டா யூடியூப்ல வந்து ப்ரொமோஷன்ஸ் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அதுல இவங்க இவங்களையுமே வந்து ப்ரொமோஷனுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இவங்க எந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறாங்க அப்படின்றத தெரிஞ்சிருந்துமே வந்து இவங்களை ப்ரொமோஷன்லாம் பண்ணி இவங்களை வளர்த்து விடக்கூடிய நிறுவனங்களும் பல வளர்த்து விடக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர்களுடைய அறியாமை தான். ஒரு கல்லூரி விழாவுக்கு கூட இந்த மாதிரி டிக்டாக் பிரபலத்தை கூட்டு போய் பெரிய சர்ச்சையாச்சு.
ம். ம்.
அப்போ வந்து ஆனால் அவங்களுக்கு புரிதலே இல்லாமல் இருக்கிறாங்க. இவங்க யார், இவங்களுக்கு இவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குது.
ம்.
அப்புறம் இன்னொரு மணியன் மணியாக ஒரு ஒரு நபரை கூட சமயத்தில் ஒரு காலேஜில் கூட்டு போய் ஒரு பெரிய வைரல் ஆச்சு.
ம்.
அப்படிங்கும் போது அந்த கல்லூரி நடத்தக்கூடியவர்கள் யாரை முதல்ல நீங்கள் கூப்பிடணும், பள்ளி நடத்தக்கூடியவர்கள் யாரை கூப்பிடணும், அவர்களால் கூப்பிட்டா ஒரு கூட்டம் வரும், அதனால் என்ன பயன், ஒரு இன்ஸ்டா பிரபலத்தை நீங்கள் ஒரு கல்லூரியில் கூட்டு போனீங்கன்னா கூட்டம் சேரும், உடனே விசில் பறக்கும், அது வந்து வந்து பெரிய அளவில் அந்த வைரல் ஆகும் அந்த நியூஸ்.
ம்.
என்னென்ன என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த இன்ஸ்டா இதில் பிரபலியமாக இருக்கிறவர்கள் போனாங்கன்னா அதை எடுத்து அவங்க இதில் போடுவாங்க. அப்போ நம்மளுடைய கல்லூரியோ நம்மளுடைய பள்ளிக்கூடமோ வந்து அதை வந்து பெருசாக ப்ரொமோட் ஆகும்னு நினைக்கிறாங்க. இது தப்பான ப்ரொமோஷன் இல்லை, இது அவர்கள் தான் சரி பண்ணணும். இந்த முன்னாடிலாம் வந்து ஒரு கல்வியாளரோ இல்லாட்டி ஒரு பேச்சாளரோ ஒரு பத்திரிகையாளரோ இந்த மாதிரியான ஆட்களை தான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் கூட்டு போய் பேச வைப்பாங்க, ஏதாவது தலைப்பை கொடுத்து பேச வைப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான பிரபலியங்கள், இந்த போலியான ஆட்களை கூட்டு போய் வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அவங்க தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக, தன்னுடைய நிறுவனத்தை, தன்னுடைய கல்வி நிறுவனங்களை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அவர்களுக்கும் சமூக அக்கறை பொறுப்பு இருக்குது. அதை அவர்களும் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கப்ப அதையும் அவர்கள் ம மனதில் கொண்டு கண்காணித்து நடக்கணும்.
சரி, இப்போ மிஷ்கின் அவர்கள் வந்து சமீபத்துல பேசியிருந்தார், இன்ஃபுளுயன்சர்ஸ் டிக்டாக்ல வந்து எந்த மாதிரி எல்லாமோ நடிச்சோ இல்ல இன்ஸ்டாகிராம்ல வித்தியாச வித்தியாசமா பண்ணி அவங்க எல்லாம் இப்போ வந்து நடிப்பு திறன் இல்ல, அவங்க தான் நடிகர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பேசியிருந்தாரு. ஆனா அவர் ஏன் அப்படி பேசினாருன்ற கான்ட்ரவர்சி இருந்துச்சு. சோ அப்ப இந்த விஷயத்தையும் அதையும் ரிலேட் பண்ணி பார்க்கும்போது அவர் சொன்னது சரி அப்படின்ற மாதிரி ஆயிடுது.
இல்லை, இதை ரெண்டு விதமாக எடுத்துக்கணும்.
ம்.
இவர் என்ன சொல்கிறாரு, நடிப்பு எல்லாரும் நடிக்கிறாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறார். எல்லாருமே நல்ல முறையில் டான்ஸ் ஆடி நல்ல வாய்ப்பு. இப்போ நக்லைட்ஸ்னு ஒரு ஒரு youtubers, அவங்க தான் குடும்பஸ்தன்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா ஆமா,
அவங்க சோசியல் மீடியாவிலேருந்து வளர்ந்து வந்து இன்றைக்கி அருமையான ஒரு படம் பண்ணியிருக்காங்க.
ஹரிபாஸ்கரும்.
ஒரு ஃபேமிலி ட்ராமா, ஃபேமிலி படத்தை எவ்வளோக்கு எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர முடியுமோ குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய விஷயமா பண்ணியிருக்காங்க. அப்போ அவர்களுக்கு கொடுத்த பிளாட்ஃபார்ம் கோயம்புத்தூரை சேர்ந்த நபர்கள் கோயம்புத்தூர்லேருந்து தன்னை டெவலப் பண்ணி கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு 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 ஃபீச்சர் ஃபிலிம் டைரக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அவர்களுக்கு பிளாட்ஃபார்ம் கொடுத்தது யார்? சோசியல் மீடியா தான். இப்போ லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், பலரும் வந்து தன்னுடைய சோதனை ஓட்டத்தை பயன்படுத்திய இடம் சோசியல் மீடியா தான். ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, அதில் ஏதாவது சோசியல் மீடியாவில் போடுறாங்க, அதை வச்சு தான் டெவலப் ஆகி போகிறாங்க. அப்போ நல்ல விஷயத்துக்கு கத்தி மாதிரி தான் சோசியல் மீடியா. நம்ம அதை எதை வெட்ட பயன்படுத்துகிறோம்? காய்கறியும் வெட்டலாம், மனுஷனையும் வெட்டலாம். அதை பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அது நீங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சினிமாங்கிறது ஒரு பெரிய இரும்பு கோட்டையை போட்டு ஒரு கேட் மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு அஞ்சு படம் ஒருத்தர் ஒர்க் பண்ணால் தான் ஒரு அசோசியேஷன் டேரக்டர், பத்து படம் பண்ணால் தான் அசோசியேட் டேரக்டர், அதுக்கு பிறகு தான் டேரக்ட் பண்ண முடியும். டேரக்டர்கிட்ட காய்கறி வாங்கி கொடுக்கணும், டேரக்டர் காரை கழுவி வைக்கணும், டேரக்டர் காலை அமுக்கி விடணும். இப்படி ஒரு குருகுலம் மாதிரி சினிமாவை வந்து ஒரு கட்டமைப்பில் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அப்படி தேவையில்லையே. இன்றைக்கி திறமையும் பணமும் இருந்தால் நம்ம டேரக்டர் ஆகலாம், படம் பண்ணலாம், நடிக்கலாம், என்ன எல்லாமே பண்ணலாமே. எல்லாத்துக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் ஓப்பனாக இருக்குல்ல. அப்போ திறமைகளை நீங்கள் காட்டுறதுக்கு ஒரு இடம் இருக்குல்ல. அப்போ அதை எப்படி நம்ம தவறாக சொல்லலாம்? மிஸ்கின் சொன்னது வந்து எல்லாரும் நடிக்கிறாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்கன்னு. மிஸ்கின் என்ன சொல்லியிருக்கணும், இதை தவறாக சில பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க, பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, அது அவங்கள கண்டிச்சிருக்கணும். ஒட்டுமொத்தமாக சொன்னது தான் அது வந்து தப்பாக கண்மையாகி போச்சு.
சரி, இப்போ divyakallachi அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. காவல் நிலையத்துல வச்சே வந்து ஆஹ் ஒரு வீடியோவும் வந்து வெளியாகி இருக்கு. அதுல வந்து நான் எந்த தவறும் செய்யல அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. சோ அங்க போயும் அதே மாதிரி அந்த இன்னசென்ஸை வந்து இது பண்ணி கேரி பண்ணி மக்களை வந்து அந்த இடத்துலயும் கவர் கவர்றதுக்கான இதை என்ன செய்யணுமோ அதை பண்றாங்கன்னு பார்க்கப்படுது.
இல்லை, அந்த மாதிரி வேலைகள் தொடர்ந்து செய்யத்தான் செய்வாங்க.
ம்.
இன்றைக்கி போஸ்கோவில் அவங்கள கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஆதாரம் இல்லாமல் எப்படி கைது பண்ணுவாங்க? அவங்களுடைய ஃபோன் வீடியோலாம் எடுத்துருக்குறாங்க, ஏகப்பட்ட வீடியோ மாட்டியிருக்கு, ஏகப்பட்ட கண்டென்ட் மாட்டியிருக்கு, ஏகப்பட்ட நெட்வொர்க்கு மாட்டியிருக்கு. இவர்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே வேலை செஞ்சுருக்கு. இது ஒரு பெரிய ஒரு குரூப் எல்லாமே கூட இருந்திருக்கு.
முன்னாடி இன்னசென்ட் அப்படின்ற பிம்பத்தை வச்சுட்டு பின்னாடி பல வேலை.
முன்னாடி வந்து இன்னோசென்ட்டாக தன்னை காமிச்சு அதை அதை பிரபலியமாக பார்க்குவதற்கு பயன்படுத்திக்கிட்டு உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு பெரிய வேலைகளை இந்த டீம் செஞ்சுருக்கு.
ம்.
இனி வரிசையாக நம்ம பேசி முடிச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறத தொடர்ந்து வரிசையாக நிறையா கைதுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போலீஸ் தரப்பில் பெரிய அளவில் இதை விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
தொடர்ந்து செய்யணும். செஞ்சால் தான் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து கொஞ்சம் அடங்குவாங்க.
ஓகே சார், இப்போ சமீபத்துல ரொம்பவே பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை குறித்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.